ஏடி பஸ் வருதான்னு பாருங்கடி. ஆளுக்கு ஒரு மூலையில இப்பதான் வயசுக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்காளுங்க. ஏன் உங்களுக்கு கண்ணு தெரியாதா? பஸ் வருதான்னு பார்க்க வேண்டியதானே? இப்படி எடக்கு முடக்க பேசுறதுக்கு தான் நீ என்கிட்ட செருப்பால அடி வாங்குற.
இப்படி சிவப்பி, இவளுக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையா? வாய் மூடிக்கிட்டு இருக்க வேண்டியது. அந்த கிளவியோட்டு குழம்பிக்கிட்டு இருக்கு. இவளா பேச்ச கொடுத்து வாயை வாங்கி கட்டிக்கிறா.
நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம காது கேட்டாலும் கேட்காத மாதிரி இருந்துக்கணும். ஏடி ஒத்தரசா, தண்ணி நீ கொண்டு வந்திருக்கியா? வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, தண்ணி தாகமா இருக்குடி. தண்ணிலாம் ஒண்ணும் கொண்டு வரலத்த. ஏடி அப்புறம் எதுக்குடி பவமானமா அந்த பைய தூக்கிட்டு வந்திருக்க? பையில என்ன தாண்டி வச்சிருக்க? ஏந்த வெளியில வர்றோம், வெயில் எவ்வளவு அடிக்குது. இந்த வெயிலுக்கு என் மேக்கப்லாம் கலைஞ்சிரும். அதனால பவுட்ரு லிப்ஸ்டிக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். ஆமாடி, பவுட்ரு லிப்ஸ்டிக்கு இது எல்லாத்தையும் போட்டு ஒன்னையும் போட்டு கொளுத்தி போடணும், அப்பதான் சரியா வரும். நான் கிளவிட்டு இனிமேல் பேசக்கூடாது. இவளுகளை மாதிரி பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் குடும்பத்தை ஓட்ட முடியும் போல. ஏடி கொசு, என்னடி அங்கிட்டு போய் உட்காந்துருக்கீங்க? நீங்களா தண்ணி கொண்டு வந்தீங்களா வரலாடி? எவ்வளவு உங்க அத்தை உனைய தான் கூப்பிடுது.
ஆமா, அந்த கிளவிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், அது ஒன்று சொல்லும். தேவையில்ல சண்டை தான் வரும். பேசாம அமைதியாரு. யாருமா இது? ஒரு பக்கம் முடி இருக்கு, ஒரு பக்கம் முடிய காணும்.
ஆன்ட்டி, இங்கே பஸ் எப்போ வரும்?
தாத்தா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, பஸ் வந்துடும். வந்து அப்படி ஓரமாக போய் உட்காருங்க போங்க.
ஹே ஹே, எனக்கு 30 வயசு தான் ஆகுது, என்னைய போய் தாத்தான்னு சொல்கிறீங்க?
எனக்கு இப்போ தான் 15 வயசு ஆகுது, என்னை பார்த்தா ஆண்டிங்கிற.
30 வருஷமாவே 15 வயசு தான் ஆகுதுன்னு சொல்றேன். எப்பதான் இவளுக்கு 15 தாண்டும்னு எனக்கும் தெரியல.
சரி சரி, கோப்படாங்க கோப்படாங்க. உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் தெரிஞ்சாப்புல எனக்கு என்ன 10,000 கொடுக்க போறியா? இல்லை இல்லை, பேசாமல் போ அங்கிட்டு.
சரி, இந்த ஆன்ட்டி ரொம்ப கோவமா இருக்காங்க, பின்னாடி உள்ள ஆன்ட்டிகிட்ட போய் பேசுவோம். ஆன்ட்டி, என் பேர் சுக்லா, உங்கள் பேர் என்னது?
ஏண்டி ஒத்தரசா, அது யாருடி? இது எந்த பையன்டி? யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? என் மகன்கிட்ட சொல்லி கொடுத்துறேன் பாத்துக்கோ. இவ்வளவு நேரம் இந்த வளர்ந்த மாடு இந்த லூசு பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அப்பெல்லாம் இந்த கிழவிக்கு கண்ணு தெரியாது. இப்ப நான் பேச கூட செய்யல, அவனாதான் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இது மட்டும் இவ கண்ணுல எப்படிதான் தெரியும்னு எனக்கும் தெரியல.
பின்னாடி யாரு, உங்கள் அம்மாவா?
ஏப்பா சாமி, நீ யாருன்னே எனக்கு தெரியாது. காலையில தான் ராசி பலன் சொன்னாங்க. என் ராசிக்கு 7:30 ஆரம்பிக்குதுன்னு. அந்த 7:30 நீயா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு பெயிரு அங்கிட்டு.
ஓகே ஆண்டி, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ்ஸு எப்போ வரும்னு கேட்குறதுக்கு தான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன். சரி பரவாயில்ல, நான் அந்த அக்காட்ட பின்னாடி உள்ள அக்காட்ட கேட்டுக்கிறேன்.
ஏண்டா வடச்சட்டி மண்டையா, நான் உனக்கு ஆண்டி, இந்த கிழவி உனக்கு அக்காவா? என்ன கொசு, இன்னைக்கு ஒத்தரசா குறை 7:30 தான் போலயே.
அவன் நல்லதே பண்ணட்டும், அந்த கிழவி அவ்வளோ வையதான் செய்வா. ஏன்னா அவளுக்கும் அவளுக்கும் அப்படி ஒரு ராசி இணைப்புகள்.
ஏலே யாருடா நீ? அப்ப இருந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என் மருமாட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், வாடா நீ.
அக்கா, என் பேர் சுக்லாக்கா, உங்கள் பேர் என்னதுக்கா?
ஏலே அது என்ன பேருடா? சுக்குலா சுக்கு இல்லாதலான்னு.
அது ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அம்மா வந்து சுக்கு காப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்நேரம் பார்த்து நான் சடக்குன்னு பிறந்துட்டேன்னா அதனால சுக்குலா அப்படின்னு வச்சுட்டாங்க.
என்னது சுக்கு காப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால பேரு சுக்குலான்னு வச்சாங்களா?
அப்போனா எங்கள் அம்மா கறி குழம்பு வைக்கும்போது தான் நான் பிறந்தேன்னு சொன்னாங்க. அப்போ என் பேர் வந்து கறி குழம்புன்னு தானே வச்சிருக்கணும், எதுக்கு கொசுன்னு வச்சாங்க?
அதாவது கொசு மாதிரி ஊரை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருப்பேன் 24 மணி நேரமும், அதனால தான் உனக்கு கொசுன்னு பேர் வச்சிருக்காங்க.
நீ வந்து ஊர் ஃபுல்லாக ரோஸை பூரா திருடிட்டு வந்திருப்ப, அதனால தான் உனக்கு பேர் ஒத்த ரோசான்னு வச்சிருக்காங்க.
அது சரி பாட்டி, உங்கள் பேர் என்னன்னு நீங்கள் சொல்லவே இல்லை.
என் பேர் தானடா, என் பேர் வந்து குப்பாயிடா.
உங்களுக்கு எதுக்கு குப்பாயின்னு பேர் வச்சாங்க?
அது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, எங்கள் அத்தை மண்டை ஒரு உட உடச்சிங்கன்னா உள்ள ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கும், அதனால தான் குப்பாயின்னு பேர் வச்சாங்க. உத்தரசா வாய் ரொம்ப பேசிக்கிட்டாலே அதை பார்த்துக்கோ.
அக்கா விடுங்கக்கா, அந்த ஆன்ட்டி ஏதாவது லூசு மாதிரி பேசுவாங்க. நீங்கள் சொல்லுங்கக்கா, எதுக்குக்கா உங்களுக்கு குப்பாயின்னு பேர் வச்சாங்க?
அது ஒன்றும் இல்லை, குப்பையை கொண்டு போய் எங்க அம்மா குப்பை தொட்டியில போட போயிருக்காங்க. அந்நேரம் பார்த்து சடக்குன்னு நான் பிறந்தனால குப்பாயின்னு பேர் வச்சுட்டாங்க. அப்ப சாக்கடையில கொண்டு போய் குப்பையை போட போயிருந்தா சாக்கடைன்னு பேர் வச்சிருப்பாங்களோ?
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, சூப்பரா இருக்கே உங்களுடைய வரலாறு.
தம்பி நீ எந்த ஊருப்பா? இவ்வளவு நல்லா பேசுறியப்பா, நல்ல பையனா இருக்கியே.
சரிங்கக்கா சரிங்கக்கா. பஸ் எப்போ வரும்க்கா?
அது என்னன்னு தெரியலப்பா, நாங்களும் அதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கோம், ஒன்றும் வந்த பாடு இல்ல.
கிளவி, அப்போ உனக்கே தெரியாத பஸ் எப்போ வரும்னு? உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு.
ஏனே என்னடா இவ்வளவு நேரம் நல்லா அக்கா கொக்கான்னு பேசிக்கிட்டு இருந்த, இப்ப என்னடா கிளவி கிளவிங்கிற?
ஆமா, அப்புறம் கிளவி கிளவின்னு கூப்பிடாம குமரி நான் கூப்பிடுவாங்க.
Super super super.
டர்ரு புருண்டு இருக்காத, அத்தை காதுல கேட்டுச்சுன்னா உன்னை விளக்கு மத்த கொண்டு அடிக்கும்.
எவனே தெரியல, இவன் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திச்சு, இப்ப அவனே அந்த கிளவி அசிங்கப்படுத்திட்டான், நல்லா அசிங்கப்படுத்திட்டான். ஏடி ஒத்தரோசா, எல்லாமே உன்னாலதான்டி. இந்த பையன் ஒழுங்கா நீ அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான், இப்ப கிளவின்னு கூப்பிடறானா நீ பின்னாடி இருந்து ஏதோ சொல்லி கொடுத்துருக்கடி. அது என்னம்மா, இந்த கிழவிக்கு என்னை கண்டா எப்படிதான் இருக்கும்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. சும்மா உட்காந்துருக்கு என்னைய பிடிச்சிட்டு வம்பள மாட்டி விடுது பாரு. ஏடி ஒத்தரோசா, நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. எம்மா இந்த கிழவி இருக்கே, இது கூட வர்றதுக்கு பேசாம வீட்டுல ஒரு ஓரத்துல ஒரு மூலையில படுத்து தூங்கினா கூட தூங்கிடலாம் போல.
எத்த போது வாய் பேசாதீங்க, வாங்க அந்த பஸ் வருது, எந்திரிங்க எந்திரிங்க.
ஏ ஓடுங்கடி, ஏ ஒத்தரோசா வேகமா போடி, அத்தைக்கு ஒரு இடம் போட்டு வை. ஆமா, அந்த கிழவிட்டு எல்லா வசமும் நான் வாங்கிக்கணும், இவளுக்கு இடமும் போட்டு கொடுத்துடணுமா எப்படி?